Good evening. Something talk ஒனுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். ஆக்சுவலாக சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, ஆக்சுவலாக இந்த மாதிரி சில terms இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ நானும் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன் இந்த terms எல்லாம் வச்சு. ஸோ அந்த டேர்ம்ஸ்லாம் நம்ம தமிழில் விளக்குவோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவே. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் நம்ம இந்த A I terms பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஓகேங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து Artificial Intelligence A I வந்து எல்லா ஃபீல்ட்லேயுமே, மெடிசன்லேருந்து மெக்கானிக்கல் ஃபீல்டுலேருந்து எலக்ட்ரிக் ஃபீல்டு எல்லா ஃபீல்ட்லேயுமே Artificial Intelligence இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Not so எல்லாருமே அதை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகுது. ஸோ நம்ம இந்த டேர்ம்ஸில் புரிஞ்சிக்கிறது அதுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு டேர்ம் என்னன்னா Artificial Intelligence. ரொம்ப ஹை லெவல் வேர்டு, ரொம்ப ஹை லெவல் வேர்டு, மேலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஆகாயத்துலேருந்து பார்க்குற மாதிரி இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் அந்த Artificial Intelligence, அந்த ஹை லெவல் வேர்டுக்கான தமிழாக்க நம்ம ஒரு நம்ம அதுக்கு ஒரு விளக்கத்தை பார்த்தோன்னா என்ன முயற்சி, அது ஒரு என்ன விஷயம்னாக்க, மனித Artificial Intelligence தமிழில் சொல்லணுன்னாக்கா என்னது, செயற்கை நுண்ணறிவு அப்படி சொல்லலாம் இல்லையா? அந்த மனித அறிவை போல், மனித மூளையை போல் ஒரு மிஷினை, ஒரு சிஸ்டத்தை செயல்பட வைக்கக்கூடிய முயற்சி தான் செயற்கை நுண்ணறிவு, Artificial Intelligence, ஷார்ட்டாக A I அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? மனித மூளையை போல் ஒரு மிஷினை, ஒரு சிஸ்டத்தை செயல்பட வைக்கிறதுக்கான முயற்சி தான் Artificial Intelligence. அதாவது இதில் வந்து முக்கியமாக அதை இதுக்குள்ளே பா என்னது, இவ இவ நம்ம பேசணும்னா மொழி புரியணும் இல்லையா? மொழி புரிதல், N L P சொல்லுவோம், Natural Language Processing சொல்லுவாங்க அதை. இயற்கையான மொழிகளில் நம்ம பேசும்போது அதை புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி. அதாவது machine coding, coding Java, Python இந்த மாதிரி கோடு இல்லாமல் நாமளாம் நம்ம பேசுறதே ஒரு மிஷின் புரிஞ்சுக்கிறதுனாக்க அதுதான் அந்த அது அது வந்து உள்ள வந்து N L P சொல்லுவாங்க, நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் சொல்லுவாங்க Artificial Intelligence உடைய கான்செப்டில் ஒரு கான்செப்ட் என்எல்பின்ட்டு. அந்த மாதிரி இந்த மாதிரி மனித நார்மலாக பேசுகிறத புரிஞ்சுக்கிறது, அப்புறமேட்டு டிசிஷன் மேக்கிங், நம்ம ஏஜென்ட்லாம் பார்த்தோம் இல்லையா, டிசிஷன் மேக்கிங் கேப்பபிலிட்டி. ஓகேங்களா? ஏற்கனவே அந்த அனுபவங்கள் மூலமாக புது புதுசாக க கற்று கற்றுக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி தன்னை மேம்படுத்தி கொள்ளுதல், இதெல்லாம் வந்து மனிதனுடைய இயல்பான ஒரு விஷயம் இல்லையா? அது எல்லாமே மிஷினும் பண்ணுச்சுன்னா பண்ண வைக்கிறதுக்கான முயற்சி தான் வந்து Artificial Intelligence A I, தமிழில் செயற்கை நுண்ணறிவு. அடுத்தது பார்த்தோன்னா Machine Learning. இதுலேயும் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. Machine Learning Machine Learning ஒன்றும் இல்லை, பேரே சொல்லுது, ஒரு மிஷின் சிஸ்டம் கற்றுக்கொள்ளுதல். ஓகேங்களா? அதாவது இது வந்து Artificial Intelligence உடைய ஒரு பகுதி, அதுக்குள்ளே ஒரு சப் சப்செட்டு சொல்லாத. ஓகேங்களா?
நல்லா தமிழில் சொல்றாக்க டேட்டாஸை வச்சு, அதாவது தரவுகளை வைத்துக்கொண்டு ஒரு கணினி கற்றுக்கொள்ளுதல், கற்றுக்கொண்டு அதை முன்னெடுத்தோட இன்னும் சிறப்பாக செயல்படுறது. ஏற்கனவே இருக்க டேட்டாஸை வச்சு புதுசாக ஒரு டேட்டா கொடுக்குறோம், ஏற்கனவே டேட்டா ட்ரைன் பண்ணியிருப்பாங்க, இன்னும் புதுசாக டேட்டா கூட அதையும் வச்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு இன்னொரு தடவை மேம்படுத்திக்கிறது தான் மிஷின் லேர்னிங்குடைய பேஸ் கான்செப்ட். அதுதான் Machine Learning. ஓகேங்களா? அதான். அடுத்தது Natural Language Processing, இயற்கை மொழி செயலாக்கம். நேச்சுரல் இயற்கை, லாங்குவேஜ் மொழி, ப்ராசஸிங் ப்ராசஸிங்னா செயல்படுத்துறது இல்லையா? மனிதனோட நார்மலான மொழிகளை புரியுது, நம்ம தமிழில் பேசுகிறோம், ஒரு மனுஷன் இங்கிலீஷில் பேசுகிறாப்புல, அந்த ஒரு மிஷின் உள்வாங்கி புரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? அதுக்கேற்ற பதிலளிக்கக்கூடிய ஒரு கணினி, ஒரு சிஸ்டம், ஒரு மிஷின், அந்த அந்த கான்செப்ட் பேர் தான் வந்துட்டு நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். இது நல்ல எக்ஸாம்பிள்னா நம்ம ChatGPT, Gemini, Claude, DeepSeek, இது எல்லாமே நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங்கை உள்ள ஒரு பகுதியாக பயன்படுத்துகிறாங்க மொழிகளை புரிஞ்சுக்கிறதுக்காக. அதுக்கேற்ற அதுக்கும் பதில் அளிப்பாங்க, பதிலளிக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். அடுத்து Neural networks, neurons, neural networks, நரம்பியல் வலைப்பின்னல்கள். Neural networks, நியூரல்னா நரம்பு, அது வந்து நெட்ஒர்க்ஸ் பின்னல், வலைப்பின்னல். Neural Networks நரம்பியல் வலைப்பின்னல்கள். அதான் மனுஷன் மூளையில் வந்துட்டு எப்படி காம்ப்ளிகேட்டடான ஒரு நரம்பு பின்னல் இருக்குமோ, நரம்புகள்லாம் ஒன்று மேலே ஒன்று போய் மனித மூளை எப்படியோ காம்ப்ளிகேட்டடான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்குமோ, அந்த மாதிரி மனித மூளையுடைய நரம்புகள் போல், ஓகேங்களா, அந்த மாதிரி செயல்படும் கணினியை உருவாக்குறது, கணினி மாதிரிகள் இதெல்லாம் வடிவமைக்கிறது. ஓகேங்களா? மற்றும் அந்த மாதிரி காம்ப்ளிகேட்டட் மூளை ஒரு காம்ப்ளிகேட்டட் விஷயம்லாம் திங்க் பண்ணி திங்க் பண்ணி அதுக்கு சொல்யூஷன் கொண்டு வரும் பார்த்தீங்களா? எல்லாத்துக்குமே தீர்வு உண்டு. அது தீர்வுகளை உருவாக்கும் பார்த்தீங்களா மூளை. அந்த சிஸ்டத்தை மாதிரி கம்ப்யூட்ரு, ஒரு சிஸ்டம், ஒரு மிஷின், இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சிஸ்டத்தை வச்சு டெசிஷன் மேக் பண்ணி பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வர்றது, கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணுறது, அதுதான் வந்துட்டு Neural Networks, நரம்பியல் வலைப்பின்னல்கள். Everything works based on the data. நீங்கள் எவ்வளோ டேட்டா கொடுக்குறீங்களோ, எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்களோ, அது எல்லாம் வச்சு லேர்ன் பண்ண அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரும். ஓகேங்களா? அடுத்தது ஒரு முக்கியமான கான்செப்ட்டு Generative AI. நம்ம பார்த்த Machine Learning இது எல்லாமே வந்து டேட்டா வச்சு நம்ம ட்ரைன் பண்ணிட்டு அந்த டேட்டா வச்சு ஆன்சர் பண்ணோம். ஆனால் Generative AI, அதாவது ஜெனரேட்டிவ் Artificial Intelligence, என்ன பண்ணும் உங்களுக்கு? ஜெனரேட்டிவ் உருவாக்கும் நுண்ணறிவு, உருவாக்கும் செயற்கை நுண்ணறிவு தமிழாக்கம் பண்ணோம்னாக்க என்ன பண்ணும் உங்களுக்கு? ஆர்டிஃபிஷியல் Generative AI புதுசாக உருவாக்கும், டேட்டா வச்சுக்கிட்டு புதுசாக வந்து விஷயங்களை உருவாக்கும். அதுதான் வந்து அந்த கேபபிலிட்டி, புதுசாக உருவாக்குற கேபபிலிட்டி தான் வந்துட்டு ஜெனரேட்டிவ் ஏஐ ஸ்பெஷாலிட்டி. அதாவது ஒரு பிக்சரை கொடுக்கும், நீங்கள் ஒரு டேட்டாஸ் கொடுத்து இந்த மாதிரி இதை கொடுத்து ஒரு பிக்சர் கொடு அப்படின்னாக்கா அழகாக கொடுக்கும். ஓகேங்களா? மியூசிக்கு கொடுக்கும், உரை கொடுக்கும், ஓகேங்களா? ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்கும், மெயில்ஸுக்கு கண்டென்ட்ஸ் க்ரியேட் பண்ணும். ஓகேங்களா? இது இது எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் the deep learning. ரொம்ப ஆழ்ந்து படித்து டேட்டாஸை படித்து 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 அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுலேருந்து கொண்டு வரது தான் இந்த Generative AI. என்னது? புது புது விஷயங்களை உருவாக்கும். இருக்க டேட்டா வச்சு புது விஷயங்களை உருவாக்குறது தான் Generative AI. ஓகே, அடுத்து வந்து simple English English word hallucination. தமிழில் பார்த்தா கற்பனை பிழை. ஓகேங்களா? ஒரு ஏஐ தவறா தவறான அல்லது அர்த்தமற்ற பதில்களை கூட சில டைம் தரும் நிலை உருவாகும். சம்டைம்ஸ் நம்ம நாமளே ChatGPTல வந்து நிறைய விஷயத்தை ஓப்பன் பண்ணிட்டு வேறு வேறு கான்செப்ட் போட்டு வந்து டக்கு நடுவில் ஒரு கொஷின் கூட அது டீப் சீக்லேயும் நான் பார்த்துருக்கேன், ஜென் இது எல்எல்எம்ஸில் இது ChatGPT பார்த்துருக்கேன், ஜெமினில கூட சில டைம் பார்த்துருக்கேன். ஒரு அன்ரிலேட்டட் ஆன்சராக இருக்கும் ஒரு சில டைமில். அதுக்கு அது இந்த இதுதான் இதுதான் வந்துட்டு ஹலூசினேஷன், கற்பனை பிழை அது. ஓகேங்களா? இது வந்து இதுக்கு காரணம் என்னக்கா, ட்ரைனிங்க்கு நம்ம டேட்டாஸை வந்து கம்மியாக டேட்டாஸை கொடுத்துருக்கோம். அது ட்ரைன் பண்ண டேட்டா ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவான டேட்டா ட்ரைன் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஹலூசினேஷன் ரொம்ப கம்மியான டேட்டா ட்ரைன் பண்ணும்போது வரும். அதனால் அதனால தான் யூஜ் டேட்டா செட்டை வச்சு ட்ரைன் பண்ணுறது. ஓகேங்களா? அடுத்த ஒரு முக்கியமான ஒரு இது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல், பெரிய மொழி மாதிரிகள் தமிழில் சொல்லணுன்னாக்க எல்எல்எம். ஓகே, ChatGPT ஒரு எல்எல்எம் தான், ஜெமினி ஒரு எல்எல்எம் தான். பெரிய அளவிலான டேட்டாஸை, அதாவது பெரிய வச்சு ஒரு ஏஐ மாடலை ட்ரெயின் பண்ணோன்னாக்க அதை வந்து எல்எல்எம்மாக சொல்லலாம், எல்எல்எம் உருவாக்க முடியும். ஒரு ஹியூஜ் செட் ஆஃப் டேட்டா வச்சு ட்ரெயின் பண்ணுறது தான் எல்எல்எம். கண்ணமான டேட்டா போட உலகத்துக்கு அத்தனை டேட்டா தூக்கி போட்டு, அதனால தான் நம்ம ஜெமினி, மைக்ரோசாஃப்ட்டுடைய இது ChatGPT, deep learning, deep சீக்கு இது எல்லாமே வந்துட்டுங்க டேட்டாஸ் நிறையா வச்சுருக்கவங்ககிட்ட தான் இதையெல்லாம் உருவாக்க முடியும். கூகுள்கிட்ட இல்லாத டேட்டாவா, அதனால தான் ஜெமினி யூஸ் பண்ணாங்க, உருவாக்குறாங்க. ChatGPT, Microsoft உங்ககிட்ட டேட்டாஸ் ஃபுல்லாக வாங்கி உள்வாங்கி அதை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு ChatGPT ஜிபிடி ஃபார்ம் பண்ணாங்க. ரைட்டா? இந்த மாதிரி ஹியூஜ் டேட்டா செட் வேணும். ஓகேவா? அந்த ஹியூஜ் டேட்டா செட்டை வச்சு ஃபுல்லாக ட்ரைன் பண்ணுறதுக்கு பேர் தான் எல்லாம். அவர் நம்ம கேட்க கேள்விக்கு அந்த டேட்டா செட்டை ட்ரைன் பண்ண டேட்டா செட்லேருந்து நமக்கு அவுட்புட்டை கொடுக்கும். கூட ஜெனரேட்டிவையும் ஆட் பண்ணுறதுனால புதுசாக உருவாக்கவும் செய்யும். இதுதான் வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் இது.
Prompt engineering very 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 important. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து Prompt Engineering தான் பேஸ் ஃபார் நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், இது பண்ணோம்னா ஃபஸ்ட்டு நம்ம லேர்ன் பண்ண வேண்டியது Prompt Engineering. ஓகேங்களா? Prompt Engineering என்ன? நீங்கள் வந்து ChatGPTக்கு போனீங்கன்னா ஒரு இது தமிழ்லேயே எனக்கு கட்டுரை கொடு அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி உங்களுக்கு வெளியே கேட்பீங்க பார்த்தீங்களா, அதை வந்து டைப் பண்ணி அதுதான் ப்ராம்ப்டிங். அதுதான் ப்ராம்ப்டிங். Prompt Engineering அதை இன்ஜினியரிங் நல்ல ஒரு ஸ்பெஷலைசேஷனோடு பண்ணுறது தான். அதாவது ரொம்ப இல்லைனா தமிழில் ஒரு கட்டுரை கொடுன்னா அது மாதிரி ஏதோ ஒன்று கொடுக்கும். எனக்கு தமிழில் ஒரு கட்டுரை கொடு, இந்த தலைப்பில் கொடு, இத்தனை வரிகளில் கொடு, இந்த மாதிரி பேராகிராஃப் பேராகிராஃப் பிரித்து கொடு அப்படின்னா நமக்கு நம்ம எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோமோ, ப்ராம்ப்டிங் பண்ணுறோமோ, அவ்வளவு அவ்வளவு விஷயம் உள்வாங்கி அதுக்கேற்ற சரியான அவுட்புட்டை LLMs கொடுக்கும். ChatGPT கொடுக்கும், ஜெமினி கொடுக்கும், கிளாட் கொடுக்கும், எல்லாத்துக்குமே இந்த Prompt Engineering பேஸ். அது Generative AI வந்த பின்னாடி சிம்பிளாக ஒரு ஏபிஐ வாங்கிட்டு, அதாவது கனெக்ட் பண்ணிவிட்டு, ஒரு ChatGPT connect பண்ணிவிட்டு நாம் வந்துட்டு இந்த ப்ராம்ப்ட் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத விஷயமா இருக்கும். இதுக்கு மேலே Prompt Engineering தான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு சரியான ப்ராம்ப்டிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சரியான அவுட்புட்டை நம்ம வாங்க முடியும். அதுதான் Prompt Engineering. ஓகேங்களா? AI கிட்ட சிறந்த பதில்களை பெற சரியான கேள்வி வடிவமைக்கும் நடைமுறை தான் Prompt Engineering. என்னது மறுபடியும் சொல்கிறோம் பாருங்கள், ஏஐயிடம் சிறந்த பதில்களை பெற சரியான கேள்விகளை வடிவமைக்கும் நடைமுறை. சரியான கொஷினை கரெக்ட் பண்ணி க கொஷினோட இன்ஃபர்மே கொஷின் இன்ஃபர்மேஷன் இது எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்தனாங்க தான் அது உங்களுக்கான சரியான அவுட்புட்டை கொடுக்கும். இந்த Prompt Engineering நம்ம தனியாக தமிழில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக புரியும் உங்களுக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு வேர்டு. ஓகே, அதுக்கடுத்து Bias. பயாஸ்னால் உங்களுக்கே தெரியும், ஒன் சைடாக ஆன்சர் பண்ணுறது. ஓகேங்களா? இது பெரிய பிரச்சனை என்ன, பயிற்சி டேட்டா தான், ட்ரைனிங் டேட்டா. டேட்டா என்ன கொடுக்குற தரவுகளை வந்து தவறான தரவுகளை கொடுத்துட்டாக்கா AI வந்து தவறான முடிவில் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ பயாஸ்டாக இருக்கும், ஒன் சைடடாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ தரவுகள் நம்ம ட்ரைன் பண்ணுற டேட்டா ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒன் சைடாக தர டேட்டாலையோ த தவறான டேட்டா வச்சு ட்ரைன் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் Bias. ஓகே, Ethics. AI நம்ம இந்த இன்டர்நெட் மாதிரி தான், நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது இந்த ஒரு இதில். AI பயன்படுத்தி நல்லது செய்ய முடியும், AI பயன்படுத்தி கெட்டதையும் செய்ய முடியும் நம்ம. ஓகேங்களா? அதுக்கு நல்லதை மட்டும் செய்யும் நெறிமுறையை ஃபார்ம் பண்ணிக்கிறது பேர் தான் Ethics. ஒழுங்குமுறை, ஏ AI ஒழுங்கு ஒழுங்கு. ஓகேங்களா? நெறிமுறை. ஏஐ ஏஐ வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப முக்கியம். ரெஸ்பான்சிபிளோட பொறுப்புணர்வுடன், ரெஸ்பான்சிபிள் பொறுப்புணர்வு நம்ம தமிழில் இல்லையா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு நுண்ணறிவை பொறுப்புடன் கையாண்டால், வடிவமைத்தால் மற்றும் பயன்படுத்தினால் அது ஒரு சிறந்த ஒரு டூலாக நம்மகிட்ட இருக்கும். ஓகேங்களா? அதையே தப்பாக பயன்படுத்துறது தவறாக தான் முடியும். ஸோ Artificial Intelligence பயன்படுத்த, ஆனால் பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அது Artificial Intelligence. ஸோ அதை ரொம்ப பொறுப்புணர்ச்சியுடன் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டியது நம்ம கடமை. அந்த எத்திக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் இந்த வேர்டு Ethics. பாருங்கள், நான் இது ஆனால் இதெல்லாம் கீவேர்ட்ஸ் பாஸ், இதெல்லாம் ரொம்ப ஹை லெவல் கீவேர்ட்ஸ். இது நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு ஆர்டிஃபிஷியல் இதில் இந்த வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். Artificial intelligence, machine learning, natural language processing, neural networks, generative A I, hallucination, lang large language models, prompt engineering, bias, ethics in A I. நண்பர்களே, இதுதான் இந்த செஷனில் நான் சொல்ல விரும்பினது. சில டாப் வார்த்தைகள், அடிப்படையான வார்த்தைகள். இதை நம்ம AI படிக்கும்போது நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான விளக்கத்தை தான் எனக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலோ இல்லை வேறு ஏதாச்சும் வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சோ அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம AI பற்றி மேலும் பேசிக்கிட்டு இருப்போம், படிப்போம், டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம AI எந்த அளவுக்கு ஆழமாக தெரிஞ்சுக்கணுமோ அந்த அளவுக்கு ஆழமாக பயணிப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் நேரத்துக்கு நன்றி, வணக்கம்.